விஜய்லாம் வந்து ஒன்றும் அரசியலில் ஒன்றும் பொறுப்போட்டு போய் தாங்க இருக்கிறாரு. ஏன்னா துரு துருன்னு கட்சி ஆரம்பிச்சாங்க, திடீர்னு சத்தத்தையே காணையில, திடீர்னு மாநாடுங்கிறாங்க, என்னன்ட்டே புரியலைங்க ஒண்ணுமே.
தெரியல.
அதுதான் சொல்றேன் நான், மக்கள் மனசுல இவ்வளவு தூரம் வந்து பின்னோக்கி மக்கள் இவங்களை பத்தி பேசிட்டு இருந்தா கூட இன்னைக்கு தில்லா வந்து நிற்கிறது யாரு சார்? திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் தான்.
இப்போ நீங்க சொன்ன எல்லா விளக்கங்களும் எல்லா விஷயங்களுமே மற்ற எல்லா கட்சியிலும் இருக்கிற அடிப்படை தொண்டர்களுக்கு பொருந்துமா பொருந்தாதா?
கண்டிப்பா பொருந்தும் சார். நான் இல்ல சார், நான் அப்படி நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்து நல்லது பண்ணு, நீ ஏன் வந்து உன்னோட தொண்டர் நீ ஏன் ஏமாத்துறா?
அதைத்தான் அதே தான் அதே தான்.
அவன் வந்து திமுக கட்சிக்காக இருக்கவன் தொண்டை, கரெக்டா? இவரோட ரசிகரை கன்வெர்ட் பண்றாரு. 2026 2036 எலெக்ஷன் வரையும் வந்தா கூட திரு vijay அவர்களால கண்டிப்பா வந்து சட்டமன்ற தேர்தல் ஜெயிக்க முடியாது. அடுத்த முதல்வர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தான், திமுக கட்சி தான் வந்து ஜெயிக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் துணை முதல்வர். சார் இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு சாதாரண ஒரு ஆள், ஒரு பாமர ஃபேமிலி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு வச்சுக்கிடுங்களா, middle class lower middle whatever. இப்போ அதுல தன்னோட தகப்பனார் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இப்போ என் சாவுற வரைக்கும் நான் வந்து எம்ஜிஆருக்கு தான்ப்பா ஓட்டு போடணும்னு சொல்லி ரெட்டையிலே தான் ஓட்ட போடுறாங்க.
ஆமா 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 ஆமா.
கரெக்டா இல்லைங்களா? ஒரு சில நபர்கள் வந்து என்ன சொல்றாங்க, எப்போ நான் கடைசி காலம் வரைக்கும் நான் வந்து தாமரை திமுகவுக்கே ஓட்ட போட்டுறேன், உதயசூரியனுக்கு மட்டும் தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றாங்க.
திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்,
என்ன ஒரு சில மக்கள் நான் தாமரைக்கு மட்டும் தான் வந்து ஓட்டு போடுவேங்கிறாங்க,
கொஞ்சம் பேர் காங்கிரஸ் மட்டும் தான் ஓட்டு போடுவேன்னு இருக்கிறாங்க.
இப்போ ஒரு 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 5 கோடி பேர் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. அதுல எத்தனை பர்சன்டேஜ் வந்து இதுமாரி மக்கள் இருக்கு. இப்போ எங்க அப்பா வந்து தாமரைக்கு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நான் அவங்க பையனை வந்து நான் என்ன பண்ணுவேன்? So I will try to go for other option. அப்படி இல்லைன்னா நம்ம அப்பாவே தாமரைக்கு போடுறாங்களா அப்படின்னா அவங்க நல்லதான் செய்வான்னு சொல்லி நானும் போவேன். கரெக்டா இல்லையா?
கரெக்டு தான் சார்.
இன்னைக்கு அப்படிப்பட்ட மக்கள் மட்டும்தான் வந்து ஓட் பேங்கே தவிர, புதுசா வந்து vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நான் ஒரு வந்து கொடியை டிக்ளேர் பண்ணிட்டேன், நானும் வந்து அரசியல் வந்து நிற்க போறேன் அப்படின்னா அவர் எந்த விதத்துல எப்படி ஜெயிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க சொல்ற பாயிண்ட்டு போன தலைமுறை வரைக்கும் சரியான விஷயம். ஆனா புதுசு புதுசாக அரசியல் கட்சிகள் முளைச்சது கடந்த 10 வருஷங்களா தான் தமிழ்நாட்டில். சின்ன சின்ன தலைவர்கள் உருவானதும் கடந்த 10-15 வருஷங்கள்ல தான். ஏன்னு கேட்டிங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு தலைமுறை மாறி போக போக அடுத்த சிந்தனைகளும் அடுத்த கருத்துக்களும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு தேவை என்னன்னா, ஒரு வெற்றிடம் இருக்கு இருக்கு இருக்குன்னு கடந்த சில வருடங்களா சொல்லி வந்த எந்த மீடியாவுமே சரி, இருங்க சார், சார் மக்களை விடுங்க சார், சார் சார் மக்களை விடுங்க சார், இப்ப மக்களை பத்தி பேச வேணாம்.
கடந்த 5 வருஷமா மக்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஜெயலலிதா அம்மா இறப்புக்கு அப்புறம் எல்லா மக்களுமே இதை தான் பத்தி பேசுறாங்க.
கடந்த 10 வருஷமா வெற்றிடம் இருக்கு வெற்றிடம் இருக்குன்னு சொன்ன எல்லா பத்திரிகைகளும் எல்லா மீடியாக்களும் இன்னைக்கு அந்த வெற்றிடம்ங்கிற வார்த்தையை கூட பயன்படுத்துறது இல்லை.
பயன்படுத்த முடியாது சார்.
இதற்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
சார் இன்னைக்கு வந்து சில சூழ்ச்சினால வந்து திமுக வந்து கடந்த ஆண்டுகள்ல வந்து தோல்வி அடைஞ்சே தவிர இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து ஜெயிச்சிருக்கு. இப்போ அடுத்த 40 இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க, இல்லைன்னா முன்னணி கட்சிக்காரங்களா இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, அண்ணா திமுக வந்து சரியா வந்து இதை பண்ணல, இதை சரியா பண்ணல, வெள்ளத்துல வந்து பாதி இதை வந்து சரியா பண்ணல, அவங்க ஃபினிஷ் ஆயிடுச்சுனாங்க, அப்புறம் ஃபினிஷ், இதே மாதிரி குறைகள் சொன்னாலுமே இன்னைக்கு யாரு சார் வந்து நின்னா?
சார் திருப்பவும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அதைத்தான் சார் சொல்ல வரேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து நின்னுச்சு. 40க்கு 40 தொகுதி அவங்க தான் ஜெயிச்சாங்க.
நீங்க வந்து ஒரு கட்சியை பிடிக்கும், ஒரு கட்சியை பிடிக்காம போகுன்ற விஷயம் வந்து எப்ப முடிவுக்கு வரும்னா எலெக்ஷன் டயத்துல ஓட்டு எண்ணிக்கை வரும்பொழுது தான் நமக்கு தெரிய வரும்.
அதுதான் சொல்றேன் நான், மக்கள் மனசுல இவ்வளவு தூரம் வந்து பின்னோக்கி மக்கள் இவங்களை பத்தி பேசிட்டு இருந்தா கூட இன்னைக்கு தில்லா வந்து நிற்கிறது யாரு சார்? திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான்.
சார் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட ரெண்டு கட்சியுமே சார், நம்ம ரெண்டு திமுக அதிமுக ரெண்டுமே எடுத்துப்போம். இவங்க ஒவ்வொரு காலகட்டத்துல ஆட்சி தான் மாறி இருக்கே தவிர மக்களுடைய முன்னேற்றத்துக்கோ இல்ல மக்களுடைய செயல்பாடுகளுக்கோ எந்த விதத்திலையும் ரெண்டு கட்சியும் தடையா இருந்தது இல்லை. இப்போ இந்தியாவில் மற்ற மாநிலங்களோட நீங்க ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மற்ற எல்லா விதத்திலையுமே நாம வந்து இன்னைக்கு வந்து தற்சார்போடு இருக்கோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ரெண்டு கட்சிகள் தான். அதை நாம முக்கியமா மனசுல வச்சுக்கணும். இந்த கொள்கைகளோடவும் இதே நல்ல சிந்தனைகளோடவும் இன்னும் ஒருத்தன் வர்றான் அப்படின்னா அவனை ஏத்துக்குவாங்களா இல்ல ஏத்துக்கலையான்றது மக்கள் முடிவு பண்ணணும். அதே சமயம் எல்லார்ட்டையும் இப்ப ஒரு தாத்தா அவரால் வேகமா ஓட முடியாம போகலாம், இல்ல தாத்தா சில தவறுகள் பண்ணிருக்கலாம். ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு பெரியவங்க இருப்பாங்க, சரி அடுத்து ஓகேப்பா நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அடுத்த தலைமுறை ஓட்டுன்னு ஒரு வீட்லயே சொல்லுவாங்க. அது போல ஒரு நாட்டிலையும் நடக்கும். இப்போ அப்படி போகும் பொழுது
அதுதான் சார், அவங்க அப்பா முடியாம இருந்து தவறிட்டாங்க. பையன் இன்னைக்கு வந்து இருந்தாப்புல, பையன் இன்னைக்கு வந்து அவரோட பையனை வந்து முன்னிலைப்படுத்தி கொண்டு வர்றாரு. இதுல என்ன தவறு
அது ஒன்றும் தவறு இல்லை சார், அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய முயற்சி, அதுக்காக அவங்க வேலை பார்த்துருக்காங்க சார். ஆனா பக்கத்துல இருந்து யாருமே வர முடியாது வரக்கூடாதுன்னு பேசுறதே நம்ம தவறு. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்களும் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், நானும் ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்.
சார்? யாருமே அப்படி சொல்லல. நான் என்னன்னா உண்மையான கொள்கையோட மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு வாங்க. இப்ப நான் ஒரு படத்துக்கு நினைச்சா எனக்கு 300 கோடி கொடுக்குறாங்க. நான் வந்து அரசியலுக்கு போயிட்டோம் அப்படின்னா மாசம் மாசம் 300 கோடி 500 கோடி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இன்னைக்கு வர்றாங்க. திரு vijay அவர்களோட
இல்ல அது நீங்க சொல்ற கான்செப்டே வந்து என்னன்னா இது வரைக்கும் வந்த தலைவர்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்க. நான் இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சுன்னா கொள்கைகளே அவர் அறிவிக்கல சார்.
சார் அப்படி பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல யாருமே உழைக்கலையா? இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல யாருமே உழைக்கலையா? எல்லாருமே வந்து மக்கள் பணத்தை சுருட்டிக்கிட்டு வரி பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுல போய் சேர்த்து வச்சாங்களா? அப்படிலாம் எதுவும் கடவுமே
சார் அப்படி சொல்ல வரல. அதாவது எல்லா கட்சிகள்லயுமே வந்து அனுபவமிக்க தலைவர்கள் இருந்தாலும் கூட இது புது கட்சி, இப்பதான் கொள்கையை இன்னும் இவங்க அறிவிக்கல. இவங்க இன்னும் கொள்கையை அறிவிக்கல, மக்கள் கிட்ட மேடையை போட்டு பேச ஆரம்பிக்கல, எலெக்ஷன் கிட்ட வரவே இல்லை இன்னும். இதுக்கு மேல இவங்களுடைய அணுகுமுறையும் மக்களுடைய சிந்தனையும் தான் நடக்கும்.
சார். வந்த எலெக்ஷனை விட்டுட்டாங்க சார், வந்த எலெக்ஷனை விட்டுட்டாங்க. நின்னா தோத்துருவோம் அசிங்கம் அப்படிங்கிறனால வந்த எலெக்ஷனே விட்டுட்டாங்க.
இல்ல அந்த எலெக்ஷனுக்கு சார் அப்படி இல்லை, இல்லை அப்படி இல்லை.
கேட்டா வந்து நாங்க வந்து வெளியில வேடிக்கை பார்ப்போமே தவிர,
அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே இவங்க கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாங்க போட்டி போட போறோம்ன்றதையும் தெளிவா சொன்னாங்க. அதாவது போட்டி போட மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்கள போய் வம்புக்கு கூடாது. அவங்க என்னன்னா எங்களுடைய இலக்கு வந்து தமிழ்நாடு தான், தமிழ்நாட்டுல தான் நாங்க முதல்ல போட்டி போடுவோன்றது தெளிவா சொல்லிட்டாங்க.
ஏங்க முதல்ல தமிழ்நாட்டுல ஜெயிச்சாதாங்க அடுத்த ஸ்டேட்டுக்கே போக முடியும்.
ஆமா, அதனாலதான் சார் அவர் தமிழ்நாட்டிலே போட்டி போறேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப தேசிய கட்சிகளோட இணைந்து வந்து இந்த கூட்டணி வச்சு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நினைச்சிருந்தா vijay அவர்களால போட்டி போட்டிருக்க முடியும். ஆனா அவர் முதல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க 2026 எலெக்ஷன்ல வந்து கண்டெஸ்ட் பண்றோம், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் பேசுறோம்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல அவங்க மீட்டிங் போடட்டும் சார்.
முதல்ல அவங்க கொள்கைகள்லாம் கொடுக்கட்டும் சார்.
சார்? அவங்க கட்சின்னு சொல்லி கட்சி பேரை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ரைட் சார், அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு அவங்க கட்சியில வந்து பேச்சாளர்னு யாரு சார் இருக்கா? ஒரே ஒருத்தர் லயோலா மணின்னு சொல்லி ஒருத்தர், அவர் தான் வந்து அந்த 4 பக்க பேப்பரை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் கொள்கை, அதே அந்த பேசனையே தான் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்க தவிர அவரோட பேட்டி ஒன்று ஒன்றா நீங்க எடுத்து பாருங்க, ஒரு பேட்டியில கூட வந்து ஒரு வேலிடான பாயிண்டே இருக்காது. நாங்கள் எங்க கட்சியோட தலைவர் அந்த அவர் வந்து வச்சிருக்க ஒரு 4 பேப்பர் எடுத்து வச்சு தான் பெரட்டி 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 அதை பத்தி படிச்சுக்கிட்டே இருக்கா தவிர ஒண்ணுமே கிடையாது.
சார் நீங்க சொன்னது வந்து
இன்னொன்னு ரெண்டாவது புஸ்ஸி ஆனந்த், அந்த ஆனந்துங்கிறவரை வச்சு தான் அவங்க பின்னாடி தான் டிராவல் பண்றாங்களே தவிர இன்னைக்கு அந்த கட்சியில vijay தவிர்த்து தெரிஞ்ச எத்தனை பேர் சார்?
ஒரே ஒருத்தர் தான் தெரியும் சார், ஆனந்த்ன்றவர் தான்.
யார் தெரியும்?
நீங்க சொன்ன மணியெல்லாம் கூட யாருக்கும் தெரியாது
ஆனந்த் சார் தெரியும். ஆனந்துக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு பிரஸ்ல வந்து பேட்டு குடிக்கிறது லோயலா மணிங்கிற ஒருத்தர். இந்த ரெண்டே பேர் தான். லயோலா மணிங்கிறவர் தமிழ்நாடு வெற்றி கழகத்துக்கு சார்பில் அவர் பேசுறாங்களோ அவரையும், ஆனந்துங்கிற பொதுச் செயலாளர்னு சொல்லி அறிவிச்சாங்கனால அவரையும் மட்டும் தான் மக்களுக்கு தெரியுது தவிர வேற யாரு சார் தெரியுது?
சார். அதைத்தான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன். இப்போ திரு எம்ஜிஆர் அவர்கள் முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அவர் தன்னந்தனியா கிளம்பி வந்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு. அவரு கூட 10 பேர் வருவாங்கன்னோ இல்ல வந்து நம்ம கட்சி இவ்வளவு பெரிய வெற்றி பெறணும் அவர் வந்து நினைக்கல. ஆனா எல்லா விதமான உள்கட்டமைப்புகளோடும் ஏற்கனவே vijay அவர்கள் தயாரா இருக்காரு. ஆனா அந்த கட்சியில யார் இருக்கா, நிர்வாகி யாரு, புதுசா வர போறவங்க யாரு, இல்ல வெளியில இருந்து வந்து உள்ள சேர போறவங்க யாரு, எதுவுமே நமக்கு தெரியாது சார்.
சார் உள்கட்டமைப்பே கிடையாது சார். நான் சொல்றது கேளுங்க.
நான் ரசிகர் மன்ற கட்டமைப்பை சொல்றேன் சார்.
இப்போ சார் ஏங்க ரசிகர் மன்றத்தில் இருக்கவன் எல்லாரும் பாக்கெட்ல ரூபா வச்சுட்டு அலைவானா?
நான் சொல்றது ரசிகர் மன்ற கட்டமைப்பு
நீங்க சொல்லுங்க.
அது
இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் இருந்தா கூட 1 கோடி 2 கோடி இல்லாம எலெக்ஷன் நிற்க முடியாது. கரெக்டா இல்லையா?
சார். அது தெரிஞ்ச விஷயம் தானே சார் அது.
ஒரு எம்எல்ஏக்கு நிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது 10 கோடி இருக்கலாம் வைக்க முடியாது. ஒரு அடிப்படை தொண்டை என்ன 10 கோடி ரூபா வச்சிருக்க தொண்டா இருப்பானா?
சார் சார் நீங்க சொல்றதெல்லாம் வந்து ஆஃப் the ரெக்கார்டா வந்து 10 கோடி இருந்தா தான் போட்டி போட முடியும், 5 கோடி இருந்தா தான் போட்டி போட முடியும்னு சொல்றீங்க.
கிடையாதுல்ல.
ஆனா தேர்தல் கமிஷனுக்கு சார் சார் மக்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் சார்.
ஏங்க நான் நடக்கிற இயல்பை சொல்றேனே தவிர
ஆனா ரெக்கார்டுக்குள்ள வரும்பொழுது நான் சில லட்சங்கள் தான் செலவு பண்ணேன், சில ஆயிரங்கள் தான் செலவு பண்ணேன்னு கணக்கு கொடுக்குற அரசியல்வாதிகள் எனக்கு அதிகம். இப்போ இவங்க வரும்பொழுது எப்படி வராங்கன்றது வந்தாதான் தெரியும். ஏன்னா எத்தனை கட்சிகள் நம்ம பார்த்துட்டோம், எத்தனை கட்சிகள் தாண்டி வந்தாலும் திரும்பவும் நிக்கிறது திமுகவும் அதிமுகவும் தான் சார்.
சார் நான் என்ன சொல்றேன்னா இந்த மாநாட்டோடையோ இல்ல மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமோ மற்ற கட்சிகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் சிறு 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 ஆளுங்க வந்து சேர்ந்து திரு vijay அவர்களோட வெற்றி கழகத்தை தூக்கி பிடிச்சாதான் உண்டே தவிர இல்லைன்னா தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்
சார் அவர் தத்தளிக்கிறாரா இல்லை வந்து தட்டு தடுமாறி கரை ஏறி சேர்றாருன்றதெல்லாம் அப்புறம். முதல்ல என்னன்னா என்னுடைய அனுபவத்தின்படி இத்தனை ஆண்டுகால வரலாறுல எத்தனை கட்சிகள் உள்ள வந்தாலும், எத்தனை நடிகர்கள் உள்ள வந்தாலும், எத்தனை அரசியல்வாதிகள் உள்ள வந்தாலும் தனித்து நிற்கிறது திமுக அதிமுக, இந்த ரெண்டு தான். இது நாணயத்தின் ரெண்டு பக்கம் மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஆயிடுச்சு. இது நமக்கு இது வரைக்கும்
சார். இப்ப சொன்ன வார்த்தையை 2026 எலெக்ஷன் முடியும் போச்சுலையும் இதே வார்த்தையை நீங்க பயன்படுத்துவீங்க.
சார்
தமிழ்நாட்டுல ரெண்டே கட்சி, திமுக அண்ணா திமுக, ஒரு நாணயத்தோட இரு பகுதி பகுதிங்கிற வார்த்தையை சொல்லிட்டீங்க நீங்க.
சார் நான் முன்னாடியே சொன்ன ஒரு பாயிண்ட் நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். அதாவது இவர்களுடைய கொள்கைகள் வந்து கட்சி பேர் வேற வேறையா இருந்தாலும் தமிழக மக்கள் முன்னேற்றத்துக்கு தான் என்னைக்குமே பயன்பட்டிருக்கு. சில பல நிறைகள் குறைகள் எல்லா கட்சியிலையுமே இருக்கத்தான் செய்யும். ஆனா இனி வரக்கூடியவர்கள்கிட்டையும் மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நம்ம நாட்டு முன்னேற்றத்துக்கு, தமிழ்நாடு முன்னேற்றத்துக்கு, தமிழ்நாட்டு மக்கள் முன்னேற்றத்துக்கு கொள்கைகளோட கருத்துக்களோட தலைவர்கள் வராங்கன்னு தான் பார்ப்பாங்க. அப்படி வந்தா ஓட்டு போட்டா நாம என்ன சார் பண்ண முடியும்?
vijayலாம் வந்து ஒன்றும் அரசியலில் ஒன்றும் பொறுப்போட்டு போய் தாங்க இருக்கிறாரு. ஏன்னா துரு துருன்னு கட்சி ஆரம்பிச்சாங்க, திடீர்னு சத்தத்தையே காணையில, திடீர்னு மாநாடுங்கிறாங்க.
என்னன்ட்டே புரியலைங்க ஒண்ணுமே.
சார், அவர் பொறுப்பு இல்லாமல் இருக்காருன்னுலாம் சொல்ல வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் கட்சி ஆரம்பித்து கொஞ்சம் மாதங்கள் கூட இன்னும் ஆகலை. ஒன்று, இப்போது தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு சின்ன சம்பவம் நடந்து போச்சு. அப்போ எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து அங்கே போயிட்டு வந்தாங்க. இவரும் அங்கே போயிட்டு தான் வந்திருக்காரு. இப்போதான் முதல்ல மக்களை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ என்னன்னா, இதுதான் தொடக்கமாக நம்ம பார்க்கணும். இப்போ அடுத்த எலெக்ஷனுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கு. இவர் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, இந்த வேலையும் பார்ப்பாரு, அந்த வேலையும் பார்ப்பாரு.
அவங்களுக்கு அந்த வருமானம் தானங்க முக்கியம் அவருக்கு.
சார், வருமானம் எல்லாருக்குமே தான் சார் முக்கியம்.
ஆ ஆ
வருமானத்தை யார் விட்டு கொடுப்பா? ஆனா அரசியலுக்கு வரதுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குறாரு இல்லைங்களா?
தொண்டை வந்து 100, 200, 5000, 10,000, 20,000 செலவு பண்ணி பண்ணி அவன் வந்து ரோட்ல தான் இருப்பானே தவிர அரசியல்வாதிகளுக்கோ இல்லாட்டினா வந்து vijay மாதிரி ஆளுங்களுக்கோ பணம் தான் முக்கியம். பணத்துக்காக தான் நீங்க நடிக்கிற. அவர் என்னைக்காச்சும் ஒருத்தர் எங்கேயாச்சும் ஒரு பகுதியோ தொகுதியோ ஏதோ ஒரு செயலாளர் இருக்கு, எப்ப இந்தாப்பா 5 லட்ச ரூபா இந்தா, ஏன் இதுல இருந்து நான் உனக்கு செக்கு தரேன், நீ இந்த ஏரியா மக்களுக்கு நல்லது பண்ணுன்னு சொல்லியிருக்காரா?
சரி சார். சார் நீங்க சார் சார் அவர் நலத்திட்ட உதவிகள் செய்யறது வந்து நம்ம செய்தியா பார்க்க வேண்டாம் நம்ம.
அப்படிப்பட்ட news எதுவும் உங்களுக்கு பேப்பர்ல வந்திருக்கா?
ஏன்னா வந்து எல்லா
சார் செய்தியா பார்க்க வேண்டாம் நான் சொல்ல சார். நான் என்ன கேட்கறேன்னா, அதே நலத்திட்ட உதவி வந்து செய்யறான். யார் செய்யறான்? தொண்டன் செய்யறான். கரெக்டா இல்லையா? தொண்டை வந்து இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு 500 ரூபா சம்பளம் வாங்குற மனுஷன் சராசரியா மனுஷன் வச்சுக்கிடுங்க. 500 ரூபா சம்பளம் 30 நாளைக்கு 1500 அவன் சம்பளம், 15,000 ரூபா சம்பளம் வாங்குறான். கரெக்டா இல்லையா?
ஆமா,
அந்த 15,000 ரூபா சம்பளத்துல வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு துணி எடுத்து கொடுக்கணும், பிள்ளைக்கு பால் வாங்கி கொடுக்கணும், அப்படி எத்தனையோ பேர் இருப்பான். கரெக்டா இல்லையா? அப்படின்னா அப்படிப்பட்ட மனுஷன் தானே கையிலேருந்து துட்டை கொண்டு போயிட்டு நான் வந்து ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம், கட்சி அப்படின்னு சொல்லி ஆளுக்கு 500, 1000, 2000, 3000 சொல்லி சேர்த்து போட்டு தானே ஒரு நல்லது பண்றானுவே.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்படின்னா அந்த துட்டை வந்து அவன் அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு தானே கொடுக்குறான்.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க, கரெக்டா? நீங்க உங்களோட சுய லாபத்துக்காக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க. நீங்க என்ன பண்ணணும்? நான் 5 லட்சம் தரேன் ஐயா, இந்த தொகுதிக்கு 5 லட்சம், இந்த என் அக்கௌண்ட்ல நான் செக்கு தரேன், செய்யுங்க ஐயா, ஒரு ஒரு தொகுதிக்கும் செய்யுங்க, என்ன 5 லட்சம் அப்படி பண்றவன் வந்து தலைவனா? இல்ல ஒரு கட்சிக்காரங்களையும் ஒரு தொண்டனையும் தன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்துறவன் வந்து தலைவனா?
சார். ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்கல்ல, இது வந்து செய்திகள் மூலமாக அந்த கட்சிக்காரங்களையோ இல்லை அந்த கட்சி நிர்வாகிகளையோ போய் சேரட்டும், vijay போய் சேரட்டும். நீங்கள் சொன்னபடியே அவர் வந்து தொகுதி வாரியாவோ இல்லை வந்து வார்டு வாரியாவோ மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்யட்டும். நல்ல விஷயம் தான். யார் செஞ்சால் என்ன சார்? தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லா கட்சிகளுமே ஒன்று தான்.
சார் இப்ப நம்ம நல்லது செய்யல வேண்டாம்னு சொல்லு. நான் என்ன சொல்றேன்னா, திரு vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாரு, இப்பதான் வந்து பேர் அறிவிச்சிருக்கு, எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் இல்லைன்னு சொல்ல, தன்னோட தொண்டனுக்கு தனக்காக உயிரையும் கொடுக்குறான், போஸ்டர் அடிச்சு ஒட்டுறான், பிறந்த நாள்ல பேனர் ஒட்டுறான், அனாதை பிள்ளைகளுக்கு சோறை கொடுக்குறான். கரெக்டா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
சின்ன ஒருத்தவங்களுக்கு ஃபீஸ் கட்டணுமா கட்ட சொல்லணும். கள்ளக்குறிச்சியில வந்து அந்த சம்பவம் நடக்கும் போது அவர் என்ன சொன்னாரு? ஏன் பிறந்த நாளுக்கு நீங்க எதுவுமே செலிப்ரேட் பண்ணாங்க, கள்ளக்குறிச்சியில் உள்ள மக்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறாரு. அந்த கள்ளக்குறிச்சியில் இருக்க மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு அவன் ஒரு பஸ் டிக்கெட் எடுக்கணும்னு வைங்களா, ஒரு 50 ரூபா 100 ரூபா இல்ல காருக்கு டீசல் எல்லாம் போட்டு வர்றவன் சும்மா வருவானா? அவனுக்கு அந்த பொருளாதாரம் எங்க இருந்து கிடைக்கும்?
சார். நீங்கள் கேட்கறதெல்லாம் எப்படி தெரியுமா? இப்போ ஒரு சின்ன உதாரணம், திரு vijay அவர்கள், திரு அஜித் அவர்கள் ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருக்காங்க தமிழ் சினிமாவில். அஜித் என்ன பண்ணாருன்னா, எனக்கு பட்டமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இருந்த அந்த பட்டத்தையே வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டார். வெறும் அஜித் குமார்னு கூப்பிட்டா போதும்னு சொல்லிட்டாரு. அதே போல வந்து அவர் எங்கேயுமே அரசியல் பேசுறது இல்லை.
ஏன்னா அவர் காசுக்கு எதிர்பார்க்கலையே, காசுக்கு ஆசைப்படலையே அவரு.
அதை தான் சார் இப்போ சொல்ல வரேன். அவரும் சம்பளம் வாங்கிட்டு தான் நடிக்கிறாரு, இவரும் சம்பளம் வாங்கிட்டு தான் நடிக்கிறாரு. இது ஒரு பார்ட்டு. அப்படியே எதிரில் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா vijay அவர்களுக்கு நல்ல ஒரு பட்டப்பேர் இருக்கு. அரசியலில் வந்து உள்ள வந்து இன்னைக்கு ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு, ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போ ரெண்டு பேரோட சிந்தனைகளும் வேற வேறையா இருந்தாலும் ரெண்டு பேரும் நட்பா இருக்கிறாங்க. அரசியல்ல எப்படி வந்து மக்களும் அரசியல்வாதியும் பிடிக்குதோ பிடிக்கலையோ ஓட்டு போடுற அன்னைக்கு போய் எவனுக்காவது ஒருத்தங்க நம்ம ஓட்டு போட்டு வந்து தான் ஆகணும். நமக்கு பிடிச்ச அரசியல்வாதி பிடிக்காத அரசியல்வாதின்னு என்னைக்கு முடிவு பண்றோம்? ஓட்டு போடுற அன்னைக்கு தான் நம்ம முடிவு பண்றோம். நிறைய பேர் நீங்க ஒன்று கவனிச்சு பாருங்க
சார், திரு அஜித் அவர்களுக்கு கம்மியாக பணம் தேவைப்படுது, சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தன்னோட ஃபேமிலியோட பொண்டாட்டி பிள்ளைகளோட நிம்மதியாக இருக்கிறாரு. திரு vijay அவர்களுக்கு அதிகப்படியான பணங்கள் தேவைப்படுது, அதனால அந்த பணம் சம்பாதிக்கிற இன்னைக்கு படத்தில் வந்து அவரால் சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியல. 300 கோடி அவருக்கு பத்தலை, அதனால அரசியலுக்கு வர்றாரு. அரசியல் வந்து ஆயிரக்கணக்கான கோடிகள் சம்பாதிக்கிறதுக்கு வர்றாரு.
சார், நீங்க சொல்றதெல்லாம் வந்து சரியா தவறான்றது காலம் தான் சொல்லணும். இது வரைக்கும் நீங்க வந்து அவர் மேல வந்து சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து காலத்துக்கு உண்டான கட்டாயத்துக்கு உண்டான பதிலாக தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நடந்தது என்னன்றதை வச்சுதான் நாம பேச முடியும். நடக்க போறது என்னன்னு நம்ம கணிக்க முடியாது. கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கட்சி ஆரம்பிச்சு என்ன பண்ண போறாருன்னு நம்ம கணிக்க முடியுமா? அவர் கொள்கை என்ன வந்து சொல்லவே இல்லை.
சார், நான் என்ன கேட்குறேன்னா 2026 அவர் வந்து போட்டி போடுறேன்னு சொல்லி சொல்றாங்க, கரெக்டா இல்லையா?
சொல்றாரு, கண்டிப்பா போட்டி போடுறாரு.
அந்த 2026 வரைக்கும் தன்னோட அடிப்படை தொண்டன் வந்து இன்னைக்கு செலவு பண்றான், கரெக்டா இல்லையா? ஏன் செலவு பண்றான்? சரி, நம்ம தலைவன் வந்து அரசியலுக்கு வந்துருவான்ப்பா, ஜெயிச்சிருவான்ப்பா, கரெக்டா ஜெயிச்சிருவான்ப்பா, நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்லது பண்ணுவான், நம்மளுக்கு ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கொடுத்துருவான், நம்மளுக்கு வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி தான் அந்த அடிப்படை தொண்டன் வந்து கஷ்டப்படுறான்.
ஆமா ஆமா.
ஆனா அவன் கஷ்டப்படுறது வேஸ்ட்டுங்கிறது அவனுக்கே தெரியாது. ஏன்னா அரசியலில் வந்து கட்சியில் எலெக்ஷன் இருக்கிறது துட்டு தேவை, துட்டு இருக்கிறவன் தான் திரு vijay அவர்கள் சீட்டு கொடுப்பாரு, கரெக்டா இல்லையா? அதை வந்து என்ன நம்பாம அதை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் ஒரு அடிப்படை தொண்டன்.
இப்போ நீங்க சொன்ன எல்லா விளக்கங்களும் எல்லா விஷயங்களுமே மற்ற எல்லா கட்சியில இருக்கிற அடிப்படை தொண்டர்களுக்கு பொருந்துமா பொருந்தாது?
கண்டிப்பா பொருந்தும் சார். நான் இல்ல சார், நான் அப்படி நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்து நல்லது பண்ணு, நீ ஏன் வந்து உன்னோட தொண்டன் நீ ஏன் ஏமாத்துறா?
அதைத்தான் அதேதான்
சரி, நான் என்ன சொல்றேன்னா, இவர் ஒரு ரசிகர், அவன் வந்து திமுக கட்சிக்காக இருக்கவன் தொண்டன், கரெக்டா?
சார். ஒன்னே
இவரோட ரசிகரை கன்வெர்ட் பண்றாரு. நீ தொண்டனா மாறு, நான் ஆரம்பிக்கிற கட்சிக்கு தொண்டனா மாறுங்கிறாரு.
சார், ரசிகர்களா இருந்தவர்களும் ரசிகர்களா இல்லாதவங்களுமே ஓட்டு போட தான் போறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அரசியல் வேற, சினிமா வேற. ஆனா சினிமா மூலமா அரசியலுக்கு வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வெறும் ரசிகர்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும்னா இங்க முதல்வர் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாம போயிடும் யாருக்குமே. மக்களும் சேர்ந்து ஓட்டு போடங்காட்டியும் தான் ஒரு நடிகர் வந்து நாடாள முடியுது. அவன் ரசிகனாகவும் இருக்கலாம், ரசிகர் இல்லாமையும் இருக்கலாம், அது வேற விஷயம். அவரோட கொள்கை பிடிச்சிருக்கா, அவருடைய பழக்க வழக்கங்கள் நடவடிக்கைகள் பிடிச்சிருக்கா, மக்களுக்கு அவர் செய்யற நலத்திட்டங்கள் பிடிச்சிருக்கா, இதை வச்சுதான் ஓட்டு போடுவாங்க. நாளைக்கு நீங்களும் நிக்கலாம், நானும் நிக்கலாம், vijay நிக்கலாம், அஜித் நிக்கலாம், அது வேற விஷயம். ஆனா மக்கள் நமக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சா மட்டும்தான் சார் வந்து நாம வந்து முதல்வர் ஆக முடியும், ஆட்சி அமைக்க முடியும். அதை முடிவு பண்ண வேண்டியது ரசிகர்கள் மட்டும் அல்ல. அதை தான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன். ஏமாந்த ரசிகர்களும் அதனால சந்தோஷப்பட்ட ரசிகர்களும் இவரால பலனடைஞ்ச ரசிகர்களும் இருப்பாங்க.
அதை நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இது எதுக்கு சம்பந்தம் இல்லாம வெளியில இருந்து பொதுமக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க முடிவு பண்ணாதான் யாராவது முதல்வர் ஆக முடியுமே தவிர வெறும் ரசிகர்களை மட்டும் வச்சு வந்து முதல்வர் ஆக முடியாது. அது யாரா வேணா இருக்கட்டும்.
சரி, இப்போ கூட அவங்க எவ்வளவுதான் பரபரப்பா என்ன பண்ணாலும் சரி, 2026 2036 எலெக்ஷன் வரையும் வந்தா கூட திரு vijay அவர்களால் கண்டிப்பா வந்து சட்டமன்ற தேர்தல் ஜெயிக்கவே முடியாது. இப்பவும் நான் சொல்றேன், நல்லா கேட்டுடுங்க. அடுத்த முதல்வர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தான், திமுக கட்சி தான் வந்து ஜெயிக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் துணை முதல்வர்.
சார் சார் திரும்பி நானும் அதே தான் சார் சொல்றேன்.
இதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது சார்.
இப்ப நம்ம தமிழ்நாட்டோட இத்தனை முன்னேற்றங்களுக்கு காரணமும் மாறி மாறி வந்து இந்த ரெண்டு கட்சிகள் தான் நான் சொல்லிட்டே இருக்கேன். இப்ப இவங்களே திரும்பவும் வந்தாலும் அதே தான் செய்ய போறாங்க. தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதை கொண்டு போறதுக்கு என்ன தேவையோ அந்த வேலைகள் எல்லாரும் பார்க்க போறாங்க. அந்த வழியில இவர் பின்பற்றி வராரா இல்லையான்றது இவர் கொள்கையை அறிவிச்சாதான் நமக்கு தெரியும். இவருடைய அணுகுமுறை நமக்கு என்னன்றது பார்த்தாதான் தெரியும். இந்த ரெண்டுமே நடக்கவே இல்லை சார்.
முதல்ல ஒரு மாநாடு நடக்கட்டு சார். மாநாட்டுக்கே தேடி தள்ளிக்கிட்டே போறாங்க, இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு.
சார் மாநாடு நடத்துறது அவர் பிரச்சனை சார். அதை பத்தி நாம ஏன் ஃபீல் பண்ணிக்கணும்? அவர் நாளைக்கு நடத்தினா அடுத்த மாசம் நடத்தினா என்ன? ஆனால் அங்க நடக்க வேண்டிய விஷயங்கள் சரியா நடந்தா மக்கள் அதை ஈர்த்தாதான் அவங்க போவாங்களே தவிர ரசிகன் போவான். நீங்க சொன்னீங்கல்ல இப்போ அந்த ரசிகன் எல்லாம் அங்க இருப்பான். ஆனா பொதுமக்கள் அங்க இருப்பாங்களா? கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. அங்க ரசிகர்கள் கூட்டத்தை காமிச்சு பாருங்க எங்களுக்கு இவ்வளவு ஆதரவு இருக்குன்னு எல்லா அரசியல்வாதிகளும் சொல்றதை போல இவரும் சொல்லலாம். நாளைக்கு பொதுமக்களுக்கு மத்தியில ஓட்டு போடலாமா வேண்டாமான்னு மனசுக்குள்ள முடிவெடுத்தா மட்டும்தான் அது நடக்கும் சார். திமுக அதிமுக இதுக்கு நடுவுல இப்ப புதுசா முளைச்சிருக்க ஒரு கட்சி தவெக, அவ்வளவுதான். மற்றபடி வந்து இவங்களே ஆட்சிக்கு போயிடுவாங்களா, இவங்களே முதல்வர் ஆயிடுவாங்களா அப்படின்னு நம்ம பேசிக்கலாமே தவிர அது நடந்தாதான் தெரியும்.
சார் முதல்ல திரு vijay அவர்கள் வந்து மாநாடு நடத்திட்டு பொறுப்பா ஒரு ஒரு வேலையை செய்யட்டு, அதுக்கப்புறம் அதை பத்தி பேசலாம்.
அது நீங்க சொன்னது கரெக்டு. அவர் இன்னும் அவருடைய கொள்கையை அறிவிக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டுலேயுமே திராவிடம் இருக்கிறது. இங்கே வந்து தமிழக வெற்றி கழகம்னு தான் போட்டிருக்காரு இவர். இங்கே திராவிடத்தை இவர் சேர்த்தலை. இப்போ மக்கள் எல்லாம் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா இங்கே திராவிடம் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த கட்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்போ தெளிவாகும்னா இவருடைய கொள்கைகள், இவருடைய செயல்பாடுகள், இவருடைய அணுகுமுறைகள் இதை வச்சு தான். ஆனால் நாம் எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அந்த நேரத்தில் மக்கள் முடிவு பண்ணுவாங்க. யார் ஆட்சி அமைச்சாலும் தமிழகம் முன்னேற்ற பாதையில் போகும். இது மட்டும்தான் நம்முடைய நோக்கமாக இருக்கும்.
சரி சார், thank you.
நன்றி.
மாற்றம் அது ஒன்று மட்டுமே மாறாதது. ஆட்சியில் நேற்று ஒருவர், இன்று ஒருவர், நாளை யார்? அரசியல் என்பதே ஒரு பரமபதம் தானே. அந்த விளையாட்டுல யாருக்கு ஏணி கடிச்சு மேலே ஏறுவாங்கன்னு தெரியாது, பாம்பு கடிச்சு யாரு கீழே இறங்குவாங்கன்னு தெரியாது. ஆனா அதை முடிவு பண்றது பகடக்காய்கள் தான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் தான். நன்றி.